அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் வெளியாகி அப்படியே பெரிய வரவேற்பு, பிரம்மாண்ட வரவேற்பு, அதிரப்பெரிய ஹிட்டு தான் அப்படியே பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இதனிடையே பார்த்தீங்கன்னா ரசிகர்களும் சரி, நம்மளோட ரசிகர்களும் சரி, ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி, அப்படியே படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நன்மைன்னு ஒன்று இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸு யாருன்னு பார்த்தா இந்த தற்கொலை பசங்க தான். தற்கொலை பசங்க, இந்த புளிச்சட்டை மாறன், இவன் பாண்டா கரடியா சோண்டா கரடியா அவன் இருக்கான்ல அவன், இந்த வலைப்பேச்சு, இவங்க தான் வந்து வேணுமுனே வந்து படம் வந்து நல்லா இருக்க நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லிட்டு மூடிட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாமல் ரஜினி மேலே வன்மத்தை கக்கிறது இவங்களுக்கு இதான் வேலை. ரஜினி படம்னு வந்துட்டா போதும், இவங்க பூரா வந்து ஒரு அணியில் நின்றுவாங்க ரஜினிக்கு எதிராக. மற்ற படம் எந்த படம் வந்தாலும், குப்பை படம் வந்தாலும் அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டாங்க. ஏன்னா ரஜினி படம் வந்தால் தானே பேசினா தானே வந்து பெரிய ஆள் ஆக முடியும். அந்த மாதிரி சினிமா பேட்டையில் வந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க, விமர்சகர்களை மீறி கொண்டாடும் கூலி திரைப்படம் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, கூலி படத்துக்கு வந்து விமர்சகர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் செய்தனர். கதைக்களம் வந்து பலவீனமாக உள்ளது, திரைக்கதை வந்து மெதுவாக நகர்கிறது என நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து குவிந்து வண்ணம் இருந்தன. ஆனால் ரசிகர்கள் வந்து அந்த படத்தை வந்து திரையரங்கில் பார்த்து படம் நல்லா தாண்டா இருக்கே, எடை இதை போய் ஏன்டா நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு குழம்பிய மனநிலையில தான் வந்து படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு தான் போகிறாங்க. அதாவது விமர்சனன்ற பேரில் வந்து பண மோசடி தான், பணம் வந்து வேலை செய்யுது. இவங்களுக்கு இந்த பாண்டா கரடி, புளிச்சட்டை மாறு, வலைப்பேச்சு, இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களை பூரா காசு தான் வேலை, காசை கொடுத்து அப்படியே சரி சொல்லி சரி கட்டுறாங்க. இந்த படம் சரியில்லைன்னு சொல்லுங்கள், சரியில்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஏ நீ என்னதான் நீ நின்று கூவினாலும், கூரை மேலே ஏறி கோழி பிடிச்சாலும் அது வந்து ஒன்றத்துக்கு ஆகாது. சரியா? சூரியனை பார்த்து நாய் குறைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சூரியன் வந்து எப்பயும் மேலே தான் இருக்கும், நீ குறைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எப்பயுமே இப்படித்தான் பாஸ். நம்ம அதை பற்றிலாம் கவலையே படக்கூடாது. நம்ம தலைவர் வழியே என்ன, தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? குறைக்கிற நாயும் கிடையாது, குறை சொல்லாத வாயும் கிடையாது. அந்த மாதிரி தான் காது கேட்காத தவளை, சந்திரமுகி படத்தில் சொல்லியிருப்பார்ல ஆடியோ ஃபங்க்ஷனில், காது கேட்காத தவளை அது பாட்டுக்கு மேலே போய்கிட்டே இருக்கும், அதனால் நான் எதை பற்றியும் கண்டுக்கிற மாட்டேன், கவலைப்பட மாட்டேன்னு சொல்லியிருப்பார்ல. அந்த மாதிரி தான் தலைவர் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், அவர் பாட்டு போயிட்டே இருப்பார். அது மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். அவங்க சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.